அனைவருக்கும் வணக்கம். மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் மதிப்பிற்குரிய ஐயா கமலஹாசன் அவர்கள் இன்றைய தினம் பேசியிருக்கக்கூடிய சில பேச்சுகள் ஒரு பேசு பொருளாக, விவாத பொருளாக மாறியிருக்கிறது. சில முக்கியமான கருத்துக்கள் எல்லாம் பேசியிருக்கிறார் ஐயா கமலஹாசன் அவர்கள். ரசிகர்கள் வேறு, வாக்காளர்கள் வேறு என்கிற முக்கியமான ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அரசியலில் என்னை தோற்று போனவன் என்று நிறைய பேர் சொல்றாங்க, ஆனால் நான் தோற்று போனதற்கான காரணமாக எதை பார்க்கிறேன் என்று சொல்லி அவர் சொன்ன காரணம் எல்லாம் இன்றைக்கு பேசு பொருளாக மாறியிருக்கிறது. அது பற்றி தான் விரிவாக பேச போகிறோம். மக்கள் நீதி மய்யம் கட்சியினுடைய 8வது ஆண்டு தொடக்க விழா இன்றைய தினம் நடைபெற்றது. அந்த விழாவில் கட்சியின் தலைவர் மதிப்பிற்குரிய ஐயா கமலஹாசன் அவர்கள் கலந்து கொண்டு கட்சியினர் மத்தியிலே அவர் உரையாற்றுகிறார். அப்படி அவர் உரையாற்றுகிற போது நிறைய செய்திகளை, வழக்கம் போல் ஐயா கமலஹாசன் அவர்கள் பேசினார் என்றால் நிறைய செய்திகளை பேசுவார் இல்லையா, அப்படி நிறைய செய்திகளை குறிப்பிட்டு பேசுகிறார். அப்படி நிறைய செய்திகளை அவர் பேசினாலும் அதிலே ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த செய்திகளாக இரண்டு செய்திகள் பார்க்கப்பட்டது அவருடைய அந்த பேச்சில். என்னென்ன செய்திகள் அப்படின்னா, எனக்கு ரசிகர்கள் நிறைய பேர் சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வந்தார்கள் என்கிற ஒரு கருத்தை பதிவு செய்துவிட்டு இங்கே நிறைய பேர் இருக்கிறீங்க, ஆனால் என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், ரசிகர்கள் வேறு, வாக்காளர்கள் வேறு. எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கருத்து பாருங்க கமலஹாசன் அவர்களுடைய இந்த கருத்து. ஐயா கமலஹாசன் அவர்கள் இந்த கருத்தை பேசுவதற்கு 8 ஆண்டு காலம் ஆகியிருக்கிறது. 8 ஆண்டு காலம் ஆகியிருக்கிறது ஐயா கமலஹாசன் அவர்களுக்கு இந்த கருத்தை சொல்வதற்கு. இப்போதுதான் ஐயா கமலஹாசன் அவர்கள் இந்த உண்மையை உணர்ந்து கொண்டாரா, புரிந்து கொண்டாரா என்று கேட்டால் உறுதியாக இப்போது புரிந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல், அந்த தேர்தல் முடிவுகள் வெளியான அன்றே ஐயா கமலஹாசன் அவர்கள் இந்த முடிவுக்கு வந்திருப்பார். இந்த கருத்தை அவர் உணர்ந்திருப்பார். இன்னும் சொல்ல போனால் 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலிலேயே ஓரளவுக்கு இந்த கருத்தை ஐயா கமலஹாசன் அவர்கள் உணர்ந்திருப்பார். ஆனால் இப்போதுதான் அதை வெளிப்படையாக பொது மேடையில் ஐயா கமலஹாசன் அவர்கள் பேசுகிறார். ஐயா கமலஹாசன் அவர்கள் அரசியல் களத்திற்கு வந்த காலகட்டத்திலேயே நாம் இந்த செய்தியை பேசினோம். திரை கவர்ச்சியை மட்டுமே மூலதனமாக வைத்து அதை மட்டுமே நம்பி மக்களுடைய வாக்குகளை பெற்று ஆட்சி அமைத்து விடலாம், வென்று விடலாம், அதிகாரத்தை கைப்பற்றி விடலாம் என்று நினைத்தால் அது நடக்காது. ரசிகர்கள் வேறு, வாக்காளர்கள் வேறு. ரசிகர்கள் எல்லோரும் தனக்கு வாக்கு செலுத்துவார்கள் என்று நினைத்தால் அது ரொம்ப ரொம்ப தவறு என்கிற கருத்தை ஐயா கமலஹாசன் அவர்கள் வந்தபோது மட்டுமல்ல, தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி ஆரம்பித்த காலந்தொட்டு இப்போது வரைக்கும் தொடர்ந்து நாம் அந்த கருத்தை தான் பேசி வருகிறோம். அப்போதெல்லாம் நம் மீது விமர்சனங்களை வைத்தார்கள். எல்லாம் இல்லை, கமலஹாசன் அவர்களுக்கு நிறைய ரசிகர்கள் இருக்கிறார்கள், அந்த ரசிகர்கள் எல்லாம் அவருக்குத்தான் வாக்கு செலுத்துவார்கள், அவர் மிகப்பெரிய அளவிலே ஒரு தாக்கத்தை தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் கமலஹாசன் அவர்களால் ஏற்படுத்த முடியும் என்று சொல்லி பலரும் பேசினார்கள். ஆனால் இப்போது ஐயா கமலஹாசன் அவர்களே அந்த கருத்தை ஒத்துக்கொண்டிருக்கிறார். இப்போ நமக்கு என்ன கேள்வி எழுது அப்படின்னா, இந்த நேரத்தில் ஐயா கமலஹாசன் அவர்கள் இந்த கருத்தை சொல்ல வேண்டிய காரணம் என்ன, அதன் தேவை என்ன, அதன் பின்னால் ஏதாவது அரசியல் இருக்கிறதா என்பதை கவனிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஏனென்றால் ரசிகர்களையும் வாக்காளர்களையும் ஒப்பிட்டு பேச வேண்டிய ஒரு சூழல் தமிழ்நாட்டில் தற்போது இருக்கிறது என்றால், இது குறித்த கருத்துக்கள் யாரை நோக்கி சமீப காலமாக வைக்கப்படுகிறது என்றால், மதிப்பிற்குரிய அண்ணன் விஜய் அவர்கள், அவருடைய தமிழக வெற்றி கழகம் அந்த கட்சி குறித்தும் விஜய் அவர்களை குறித்தும் தான் இந்த விமர்சனம், இந்த கேள்வி, இல்லை இந்த கருத்து முன்வைக்கப்பட்டு வருகிறது. விஜய் அவர்களுக்கு பெரிய ஒரு திரை கவர்ச்சி இருக்கிறது, நிறைய ரசிகர்கள் இருக்கிறார்கள். அவருடைய ரசிகர்கள் வாக்கு செலுத்தினாலே விஜய் அவர்கள் வெற்றி பெற்று விடுவார் என்கிற ஒரு கருத்து விஜய் ரசிகர்களால், விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆதரவாளர்களால் வைக்கப்பட்டு வருகிறது. அப்போ அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இல்லை ரசிகர்கள் எல்லோரும் வாக்காளர்கள் இல்லை, நம்முடைய ரசிகர்கள் எல்லோரும் நமக்கு வாக்கு செலுத்துவார்கள் என்று நம்பினீர்கள் என்றால் அது ரொம்ப தவறு என்று ஐயா கமலஹாசன் அவர்கள் இந்த நேரத்தில், அதிலும் இன்னும் ஓராண்டு காலம் மட்டுமே சட்டமன்ற தேர்தலுக்கு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஐயா கமலஹாசன் அவர்கள் பேசியிருப்பது, ஒருவேளை விஜய் அவர்களுக்காக இந்த செய்தியை மறைமுகமாக ஐயா கமலஹாசன் அவர்கள் சொல்லியிருப்பாரோ என்கிற ஒரு சந்தேகமும் கேள்வியும் எழுவதை நம்மால் தவிர்க்க முடியலை. ஏற்கனவே ஐயா கமலஹாசன் அவர்களை வைத்து திராவிட முன்னேற்ற கழகம் விஜய் அவர்களுக்கு எதிரான பரப்புரையை தேர்தல் நேரத்தில் செய்வதற்கு திட்டமிட்டிருப்பதாக தகவல்கள் கசிந்தது. அது எந்த அளவிற்கு உண்மையான தகவல், அதிகாரப்பூர்வமான தகவலா இல்லையா என்பது நமக்கு தெரியாது. காலப்போக்கில் தான் அது இன்னும் ஒரு சில மாதங்களில் தெரிந்துவிடும் என்று வைத்துக் கொள்வோமே. ஆனால் இப்படி ஒரு செய்தி உலாவிக் கொண்டிருக்கிறது. அப்படி ஒரு செய்தி வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்திலேயே ஐயா கமலஹாசன் அவர்கள் இப்படி ஒரு கருத்தை பேசியிருப்பது என்பது கூடுதல் சந்தேகத்தை தான் கிளப்புகிறது. இன்னும் ஒன்று, சமீபத்திலே அவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை சந்தித்ததாக இருக்கட்டும், அமைச்சர் சேகர் பாபு அவர்களை சந்தித்ததாக இருக்கட்டும், இந்த செய்திகள் எல்லாவற்றையும் பார்த்துவிட்டு இன்னொரு செய்தியையும் ஐயா கமலஹாசன் அவர்கள் இன்றைக்கு பேசினார். இந்த ஆண்டு நாம் நாடாளுமன்றத்திற்கு செல்ல போகிறோம், அடுத்த ஆண்டு நீங்கள் எல்லாம் சட்டமன்றத்திற்கு செல்ல போகிறீர்கள் என்று சொல்லி பேசிய கருத்துக்கள் எல்லாம் பார்க்கிற போது, அப்படி என்றால் கமலஹாசன் அவர்களுக்கு அவருடைய அந்த ராஜ்யசபா சீட், அவருக்கு ஒரு சீட்டு ஒதுக்கப்பட்டிருந்தது இல்லையா, ராஜ்யசபா சீட் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில், அந்த சீட் அவருக்கு உறுதிப்படுத்தப்பட்டதாகத்தான் நம்மால் பார்க்க முடிகிறது. ஏனென்றால் சமீபத்தில் கமலஹாசன் அவர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் சீட்டு கொடுப்பதற்கான வாய்ப்பில்லை, அதை மறுப்பதற்கான ஒரு சூழல் தான் இருந்து வருவதாகவும் சில தகவல்கள் எல்லாம் வந்தது. இப்போ கமலஹாசன் அவர்கள் பேசியிருக்கக்கூடிய இந்த கருத்துக்களை பார்க்கிற போது அவருக்கு அந்த ராஜ்யசபா சீட் கொடுக்கப்படுவது உறுதியாகிவிட்டது போன்றுதான் தெரிகிறது. அப்போ அதற்கு கைமாறாக திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய எதிரிகளில் ஒருவராக கருதி கொண்டிருக்கக்கூடிய விஜய் அவர்களை எதிர்த்து கமலஹாசனை வைத்து பேசுவதற்கான ஒரு ஆரம்ப வேலையை ஆரம்பித்து விட்டார்களோ, அதுதான் கமலஹாசனுடைய இந்த பேச்சோ என்கிற ஒரு பார்வையும் இருக்கிறது. சரி, அது போக போக நமக்கு தெரிந்துவிடும். எதை எப்படியோ நாம் தொடர்ந்து பேசி வரக்கூடிய கருத்து, நீங்கள் திரை கவர்ச்சியை மட்டுமே மூலதனமாக வைத்து அரசியல் களத்தில் வந்து நின்று வென்று விடலாம் என்றால் அது தவறான அரசியலாக மாறிவிடும். அது அது மக்களிடையே அந்த அரசியல் எடுபடாது என்பதை தாண்டி அது ஒரு தவறான முன்னுதாரணமாக மாறிவிடும். மக்களோடு மக்களாக களத்தில் நின்று மக்களுடைய பிரச்சனைகளை சந்தித்து மக்களோடு போராட்ட களத்தில் நின்று கருத்தியலை, கோட்பாடை, கொள்கைகளை மக்களிடையே கொண்டு போய் சேர்த்து மக்களுடைய நம்பிக்கையை பெற்று அரசியல் செய்து அதன் மூலமாக அதிகாரத்தை அடைவதுதான் சரியான ஒரு அரசியலாக இருக்கும். இல்லை என்றால் அது ஒரு தவறான ஒரு அரசியலாக போய்விடும் என்று நாம் பேசியிருக்கக்கூடிய கருத்துக்கு ஐயா கமலஹாசன் அவருடைய இந்த கருத்து என்பது வலு சேர்க்கக்கூடிய ஒரு கருத்தாகத்தான் நம்மால் பார்க்க முடிகிறது. இன்னொரு செய்தி ஐயா கமலஹாசன் அவர்கள் என்ன பேசுறாங்க அப்படின்னா, என்னை அரசியலில் தோற்று போனவன் என்று என்னுடைய நண்பர்கள், அரசியல் விமர்சகர்கள், எதிர்க்கட்சியினர் எல்லாம் சொல்கிறார்கள். இந்த தோல்விக்கான காரணமாக நான் எதை பார்க்கிறேன் என்றால், நான் ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்பே அரசியல் களத்திற்கு வந்திருந்திருக்க வேண்டும். அப்படி வந்திருந்தேன் என்றால் இன்றைக்கு நான் நின்று பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இடமே வேறாக இருந்திருக்கும். அந்த இடத்தில் தான் தவறு நடந்து விட்டது என்று பார்க்கிறேன் என்று ஐயா கமலஹாசன் அவர்கள் பேசுகிறாங்க. அது ஐயா கமலஹாசன் அவருடைய கருத்து. ஆனால் நமக்கு அதில் ஒரு மாறுபட்ட கருத்து இருக்கு. நாம் இதை எப்படி பார்க்கிறோம் என்றால், ஐயா கமலஹாசன் அவர்கள் 20 ஆண்டுகள் கழித்து வந்த காரணத்தால் அரசியலில் தோற்று போகவில்லை. அது அல்ல பிரச்சனை. அரசியலில் எப்போது வேண்டுமானாலும் வரலாம், காலமெல்லாம் ஒரு பிரச்சனையாக இருக்காது. வந்து மக்களுடைய நம்பிக்கையை பெற்றால் எப்போது வேண்டுமானாலும் அரசியலில் வெல்லலாம். அதை வந்து 20 ஆண்டுகளுக்கு முன்பே நான் வந்ததினால்தான் தோற்றேன் என்பது அது ஒரு சரியான ஒரு பார்வையாக இருக்காது. மாறாக ஐயா கமலஹாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் வந்ததுமே ஒரு தெளிவான ஒரு கொள்கை முடிவோடு அவர் இல்லை. மையம் என்றார். நான் வந்து இந்த பக்கம் இல்லை, அந்த பக்கம் இல்லை, நான் நடுவில் நிற்பேன் என்பது போன்று மையம் என்று ஒன்றை சொல்லி அவர் எந்த இடத்துலையுமே அவர் தன்னுடைய கொள்கை முடிவுகளை ஆணித்தரமாக துணிந்து நின்று அவர் வந்து பேசல. அவர் எப்பவுமே ஐயா கமலஹாசன் அவர்கள் வந்து தெரியும், அவர் பேசுறதே பலருக்கு வந்து புரியாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்கும். இன்னொன்று, ஒரு கேள்வி கேட்டால் அந்த கேள்விக்கான பதிலை நெற்றி போட்டில் ஆணி அடித்தார் போன்று சொல்ல வேண்டும். அதை வந்து ஐயா கமலஹாசன் அவர்களிடம் அவர் பேசுவார், நிறைய செய்திகளை பேசுவார், கற்றறிந்தவர், அதில் அறிவானவர், அதில் ஒன்றும் மாற்று கருத்தில்லை. ஆனால் அவர் பேசக்கூடிய செய்திகளை எப்படி பேசுவார் என்பது நம்ம எல்லோருக்குமே தெரியும். அதே போன்று அவருடைய கட்சியினுடைய கொள்கை கோட்பாடுகளும் ஒரு தெளிவற்ற ஒரு கொள்கை கோட்பாடாகத்தான் இருந்தது. நாம் அப்போதே அதை கேள்வி எழுப்பினோம். இப்போ திராவிட கட்சிகள் என்றால் அவர்கள் திராவிட கொள்கையை ஏற்று அரசியல் களத்தில் நிற்கிறார்கள். தேசிய கட்சிகள் அவர்களுக்கென்று ஒரு தேசிய இந்திய தேசிய கொள்கை இருக்கிறது, அதை ஏற்றுக்கொண்டு களத்தில் நிற்கிறார்கள். இப்போ நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசிய கருத்தில் ஏற்று களத்தில் நிற்கிறது. மக்கள் நீதி மய்யத்தினுடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, உங்களுடைய கருத்தில் என்ன என்று கேட்டால் அதற்கான தெளிவான பதில் விடை எதுவுமே இல்லாமல் தான் இருந்து வந்தது. அதுவே ஒரு பெரிய ஒரு பின்னடைவாகத்தான் நாம் வந்து அப்போதே சொன்னோம். அதுதான் மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக ஐயா கமலஹாசன் அவர்களுக்கு இருந்தது. அது மட்டுமல்லாமல் அவர் வந்து ஒரு ஆக்டிவ் பாலிடிக்ஸில் இல்லை, ஒரு முழு நேர அரசியல்வாதியாக இல்லை. கட்சி ஆரம்பித்தார், கட்சி ஆரம்பித்து வந்ததற்கு பிறகு கூட அவர் முழு நேர அரசியலில் இல்லை. மக்களுடைய பிரச்சனைகள், எண்ணற்ற பிரச்சனைகள் இருந்தது. கனிமவள கடத்தல் பிரச்சனையாக இருக்கட்டும், மதுபான கடைகளுக்கு எதிரான பிரச்சனையாக இருக்கட்டும், தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கு சீரழிந்து போயிருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கட்டும், பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை பிரச்சனைகளாக இருக்கட்டும், ஆசிரியர்களுக்கான பிரச்சனையாக இருக்கட்டும், மீனவர்களுக்கான பிரச்சனையாக இருக்கட்டும், மாணவர்களுக்கான பிரச்சனையாக இருக்கட்டும், விவசாயிகளுக்கான பிரச்சனையாக இருக்கட்டும், எத்தனையோ பிரச்சனைகள் தொடர்ந்து நடைபெற்றது. இந்த பிரச்சனைகளில் மக்கள் நீதி மய்யம் கட்சியினுடைய பங்களிப்பு என்ன என்று கேட்டால் பெரிதாக இருக்காது.
ஒரு அறிக்கை வாயிலாக ஐயா கமலஹாசன் அவர்கள் கண்டனத்தை பதிவு செய்வார். அதை தாண்டி அவருடைய கட்சியினர் ஊடக விவாதங்களில் கலந்து கொள்ளக்கூடிய நேரங்களில் அது குறித்த செய்திகளை பேசுவார்கள். அதை தாண்டி களத்தில் போய் நின்று இந்த பிரச்சனைகளை எதிர்த்து மக்களுடைய குரலாக களத்தில் நின்று மக்களுக்கு ஒரு வலிமை சேர்க்கக்கூடிய ஒரு இடத்துல மக்கள் நீதி மய்யம் கட்சி இல்லாமல் போனதுதான் மிகப்பெரிய ஒரு தோல்வியாக மக்கள் நீதி மய்யத்துக்கு மாறியது. இது எல்லாவற்றையும் தாண்டி ரொம்ப முக்கியமான ஒரு காரணம் ஐயா கமலஹாசன் அவர்கள் கோட்டை விட்ட இடம், அவர் தவறு செய்த இடம் எந்த இடம் அப்படின்னா, தொலைக்காட்சி பெட்டியெல்லாம் டார்ச் லைட்டை தூக்கி போட்டு உடச்சி நொறுக்கினார். வாரிசு அரசியல் ஊழல் கட்சி என்றெல்லாம் கடுமையாக விமர்சித்தார். எந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை கடுமையாக விமர்சித்து பேசினாரோ, எந்த கட்சிக்கு மாற்று என்று சொல்லி கட்சி ஆரம்பித்து வந்தாரோ அந்த கட்சியோட போய் கூட்டணி வைத்தார் இல்லையா? அப்போதே கமலஹாசன் அவர்களுடைய அரசியல் முழுமையாக தோல்வியடைந்து போய்விட்டது. 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுகவோடு கூட்டணி வைக்கல. ஆனாலும் மக்கள் அவருக்கான அங்கீகாரத்தை கொடுக்காததற்கான காரணம் என்னன்னா, நாம் ஏற்கனவே சொன்னது போல் தெளிவான ஒரு கொள்கை கோட்பாடு இல்லை. அதை தாண்டி மக்களோடு மக்களாக களத்தில் நிற்கல, மக்களுடைய நம்பிக்கையை பெற முடியவில்லை. இருந்தாலும் திமுக அதிமுக மாற்றாக நிற்கிறாரே என்று சொல்லி ஓரளவுக்கு கொஞ்சம் மக்கள் அவர் மீது கொஞ்சம் நம்பிக்கை வச்சிருந்தாங்க. அந்த நம்பிக்கையும் முழுமையாக உடைந்து போய்விட்டது திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவர் கூட்டணி வைத்ததோடு. உண்மையிலேயே ஐயா கமலஹாசன் அவர்களுடைய அரசியல் வாழ்க்கை தோல்வியடைந்ததற்கு மிக முக்கியமான காரணம் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைத்ததுதான். ஐயா கமலஹாசன் அவர்கள் மட்டுமல்ல, எத்தனையோ அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் தமிழ்நாட்டில் மாற்று மாற்று என்று சொல்லி எந்த கட்சிக்கு மாற்று என்று சொல்லி வந்தார்களோ அந்த கட்சிகளோட போய் சமரசம் செய்து ஒரு சில சீட்டுகளுக்காக தங்களுடைய கட்சியையும் அடமானம் வைத்து தங்களுடைய அரசியல் வாழ்க்கையையும் இழந்து போனார்கள் பலர், பல தலைவர்கள், பல கட்சிகள். சில கட்சிகளெல்லாம் கலைக்கப்பட்டு சில கட்சிகளோடு இணைக்கப்பட்ட வரலாறுகள் எல்லாம் உண்டு. உதாரணத்திற்கு சமீபத்திலே அண்ணன் சரத்குமார் அவர்களுடைய சமத்துவ மக்கள் கட்சி, அந்த கட்சி பாஜகவோடு கட்சியை இணைச்சிட்டாங்க. அப்போ அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் ஐயா கமலஹாசன் அவர்களும் நானும் அதே போன்றுதான் மாற்றம் மாற்றம் என்று சொல்லி வந்தேன், ஆனால் என்னால் மாற்றத்தை தர முடியாது, நானும் உங்களுக்கு ஏமாற்றத்தை தான் தருகிறேன் என்று ஐயா கமலஹாசன் அவர்கள் மக்களுக்கு கொடுத்த அந்த ஏமாற்றத்தின் விளைவுதான், அதற்கான பரிசாக அவருக்கு கிடைத்ததுதான் இந்த தோல்வி என்பது. இப்போ மக்கள் நீதி மய்யம் கட்சி உண்மையிலே அந்த கட்சி இருக்கிறது என்கிற செய்தியே நமக்கு தெரியல. இப்போ இன்னைக்கு 8வது ஆண்டு தொடக்க விழா என்கிற செய்தி வந்ததற்கு பிறகுதான் மக்கள் நீதி மய்யம் என்கிற ஒரு கட்சி இருக்கிறதே என்கிற செய்தி நமக்கு தெரியுது. முழுமையாக நிற்கணும் இல்லையா? ஒரு அரசியல் கட்சி என்றால் முழு நேரமாக களத்தில் நிற்க வேண்டும். அத்தனை பிரச்சனைகளிலும் மக்களோடு மக்களாக களத்தில் நிற்க வேண்டும். அப்படி நின்றால்தான் மக்களுடைய நம்பிக்கையை பெற முடியும். இந்த இடத்தில்தான் நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் seeman அவர்களும் எல்லா விதத்திலும் மாறுபடுகிறார்கள். இதுவரை இந்த மண்ணில் எத்தனையோ கட்சிகள் உருவாக்கப்பட்டு அரசியல் களத்தில் நின்றாலும் எந்த கட்சிக்கு மாற்று என்று வந்தார்களோ அந்த கட்சிகளோட போய் சரணடைந்து விட்டார்கள்.
ஆனால் நாம் தமிழர் கட்சி 2016ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட்டது, எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்காமல். அப்போதே சொன்னது, இனி வரக்கூடிய அத்தனை தேர்தல்களிலும் இந்த தேசிய கட்சிகளோடும் திராவிட கட்சிகளோடும் எந்த காலத்திலும் நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம், தனித்தே போட்டியிடுவோம். தமிழ்நாட்டிற்கு மாற்று வேண்டுமென்றால் இந்த கட்சிகளை மாற்றுவதுதான் மாற்றாக இருக்க முடியும். இவர்களோடே போய் சேர்வதென்பது மக்களுக்கு செய்யக்கூடிய பச்சை துரோகமாக போய்விடும். நாங்கள் தனித்தே போட்டியிடுவோம் என்று சொல்லி இப்போது வரை கொண்ட கொள்கையில் உறுதியோடு தனித்து போட்டியிடக்கூடிய நாம் தமிழர் கட்சி உண்மையிலேயே மற்ற கட்சிகளுக்கெல்லாம் மாற்றான ஒரு கட்சி தான், தனித்துவமான ஒரு கட்சி தான் என்பது இது போன்ற நிகழ்வுகளில் தான் நமக்கு கூடுதலாக தெரிய வருகிறது. எது எப்படியோ ஐயா கமலஹாசன் அவர்கள் இன்று பேசியிருக்கக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் எப்போதோ நாம் பேசிய கருத்துக்கள் தான். இப்படி ஒன்று நடக்கும் என்று நாம் ஏற்கனவே கணித்தது தான், ஏற்கனவே பேசியது தான். அதைத்தான் இப்போது ஐயா கமலஹாசன் அவர்கள் பேசுகிறார். அதுதான் இப்போது அவருக்கு நடந்து கொண்டிருக்கிறது.